பாக்யா, சாம்பார் வாசனை பிரமாதம், ரொம்ப நல்லா இருக்கு. வாவ், ஆசம், ஃபண்டாஸ்டிக். ஸ்மெல்லே இவ்வளோ தூக்குதே. ஆ, ஆஹா, வாவ், அமேசிங்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? நான் இப்ப உங்ககிட்ட வந்து கருத்து கேட்டனா? ஆ?
என்ன பாக்யா, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தானே சொல்ல முடியும்.
நான் யாருக்காக சமைச்சனோ அவங்க சாப்பிட்டு பார்த்து கருத்து சொல்லுவாங்க. நீங்க சொல்ல தேவையில்ல. இந்த காஃபி போட்டு கொடுக்கறது, சாப்பாடு நல்லா இருக்குன்னு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கறது, அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறதுன்னு எதுக்கு இத்தனை டிராமா பண்றீங்க? இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
டிராமாவா?
உங்களை இங்கிருந்து அனுப்பணும்னு நினைச்சேன், என்னால முடியல. வீட்ல இருக்கிற எல்லாருமா சேர்ந்து என் கைய கட்டி போட்டுட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த கிச்சன் பக்கமாவது வராம இருக்கீங்களா? எப்பவுமே வராம இருக்க கூடாதுன்னு நான் சொல்லல. நான் இருக்கும்போது வராம இருங்க. எனக்கு பிடிச்சத எனக்கு பிடிச்சவங்களுக்கு செய்யற இந்த கொஞ்ச நேரம்தான் நான் சந்தோஷமா இருக்கேன். அந்த நிம்மதியையும் நீங்க கெடுத்துறாதீங்க.
என்ன பாக்யா, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. நான் எதுக்கு உன்னோட நிம்மதியை கெடுக்கணும்?
அதத்தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல, ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், ஆனா இப்போ என் மனசுல அந்த மாதிரி எண்ணமே இல்லை. எனக்கு முதல்ல உயிர் கொடுத்தது என் அம்மானா, ரெண்டாவது என் உயிரை காப்பாத்துனது நீதான். அன்னைக்கு நீ மட்டும் வந்திருக்கலைன்னா இன்னைக்கு நான் செத்து போயிருப்பேன், உயிரோடவே இருந்திருக்க முடியாது. ஸோ எனக்கு உன் மேல நன்றிக்கடன் மட்டும்தான் இருக்கு.
சார், பேச்செல்லாம் நல்லா தான் சார் பேசுகிறீங்க.
செல்வி, அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணும்போது பாராட்டுறதுக்கெல்லாம் பாக்யா உனக்கு சம்பளம் கொடுக்குறாளா? வேலை பார்க்கறதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க.
ஆமாம் சார்.
ஆனா உன்னை பார்த்தா அப்படி வேலை பண்ற மாதிரியே இல்லை. எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க. வேலை எல்லாமே Baakiyalakshmi தான் பண்றா.
மன்னிச்சுக்கோங்க சார், சொல்லிட்டீங்கல்ல.
ஆ.
இனிமேல் எப்படி பம்பரமாக சுற்றி வேலை பார்க்குறேன்னு மட்டும் பாருங்க.